நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளை வேண்டான்றாங்க. திராவிட இயக்கம் எதுக்காக ஆரம்பித்தோம்? வட இந்தியாவோட நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களை பிரித்து விட்ருங்க, திராவிட நாடு திராவிட இருக்கு, நாங்கள் பிரிஞ்சு போகிறோம்னு சொல்லி தான் நம்ம இது பண்ணோம். அது ஒன்றும் பிரிவினை கேட்கறதும் தவறு கிடையாது. பிரிந்து போகும் உரிமை உள்ள மாநிலங்களின் கூட்டுத்தான் இந்தியாங்கிறது தான் அரசியல் சாசனம். அது தெரியுமில்ல உங்களுக்கு? பிரிவினைக்கு நாங்கள் சொன்ன காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. பிரிவினைவாதத்தை இப்போதைக்கு ஒத்தி வைக்கிறோம்ட்டார் அண்ணா. ஒத்தி தான் வச்ச கைவிடலை. ஹிந்தி தெரியாதவன் இந்தியாவிலேயே இருக்கக்கூடாதுன்னு ஒரு மந்திரி உத்தரப்பிரதேச சொன்னார். ரைட்டு, நாங்கள் போகிறோம். ஹிந்தி தெரியாதவனுக்கு காசு கொடுக்க வேண்டாம், பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது, வேண்டாம், எங்களை விட்டு நாங்கள் போகிறோம். தேசங்கிறது வந்து பாஜகன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு விரோதமாக தான் இருக்காங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தேசமே விரோதமாக தான் இருக்காங்க பாஜகவுக்கு. First time in the history of the world the law abiding citizens are punished by their own government அப்படின்னாரு. குடும்ப கட்டுப்பாட்டை வந்து நாங்கள் வந்து தீவிரமாக நிறைவேற்றினால எங்கள் பாப்புலேஷன் குறைஞ்சிது. நீங்கள் போட்ட கட்டளை நாங்கள் சின்சியராக நிறைவேற்றி சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேற்றுறது நீங்கள் எங்களுக்கு கொடுத்தது 2 பார்லிமெண்ட் சீட்டை கேன்சல் பண்ணீங்க. We are punished for that, for being obedient to you.
இல்லை, மக்கள் தொகை அதிகமாக இருக்கும் பொழுது அந்த மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க.
Sir, மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து குற்றம்ன்றது தானே சார் நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு கொடுத்தீங்க. அந்த மக்களுக்கு நீங்கள் தண்டனையில் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு பாராட்டி இவங்க வந்து மெடல் கொடுத்தா என்ன அர்த்தம்?
மாநில சுயாட்சியை நிலைநாட்டணும்னு சொல்கிறாரு. இந்தி மொழி திணிப்பை கடுமையாக எதிர்ப்போம், தமிழினம் போராடும் அப்படின்னு சொல்லி ஒரு பிறந்தநாள் வாழ்த்து செய்தியாக சொல்கிறாரு. தொடர்ச்சியாக ஒரு ஒன்றிய அரசோட மோதல் போக்கை கையாளுறான்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்குது. பல்வேறு விஷயங்களை ஒன்றிய அரசுக்கு எதிராக செயல்படுறாரு முதல்வர்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றிய அரசுக்கு எதிராக செயல்பட்டதா சொல்ல முடியாது. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எதிர்ப்பாக செயல்படுது. அதை வந்து உரத்தோடு நின்று எதிர்க்கிறார். அது உங்களுக்கு நியாயமாக படுதா? உங்களுக்கு ஏதோ ஒன்றிய அரசு மூலமாக ஏதோ லாபம் கிடைக்குது போட்டிருக்கு, அதை வச்சு நீங்கள் தமிழ்நாட்டையே காட்டி கொடுக்க நீங்கள் நினச்சா அதுக்கு நாங்கள் இதாக இருக்க முடியாது. ஹிந்தி தெரியலன்னா கல்வி தொகையை கொடுக்க மாட்டேன்னு சொன்னது உங்களுக்கு நியாயமா? இங்கே வந்து வெள்ள இதில் முழுகிக்கிட்டு இருந்தபோது நிர்மலா சீதாராமன் பணம் கொடுக்க முடியாதுன்ட்டு போனாங்களா? ஜிஎஸ்டியில் உங்களுக்கு எந்த பங்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. பொத்தாம்பதோடு எதிரணி போக்கை கடைப்பிடிக்க அவங்க பண்ணுறதை பற்றி பேச்சே வரலையே உங்களுக்கு.
தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரணமான சூழல் இருக்குது. தொடர்ச்சியாக இப்போது மாநில உரிமைகள் குறித்து முதல்வர் தொடர்ச்சியாக பேசுகிறாரு, ஒன்றிய அரசை கடுமையாக விமர்சிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மாட்றாங்க, ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறாங்க, நாங்கள் தர முடியாது அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்றாங்க. தமிழ்நாட்டின் மூலமாக தான் ஒரு மாநில சுயாட்சி இந்தியா முழுவதும் பரவுதுன்னு முதல்வர் சொல்கிறாரு.
ஆமாம், இப்போ ஸ்டாலின் ஆரம்பித்தார், சித்தராமையா பயங்கரமாக கர்நாடகா முதல்வர் இது பண்ணுறாரு, தெலுங்கானா முதல்வர் இது பண்ணுறாரு, எல்லாம் தெற்கு பகுதி பூரா பொங்கி நிற்கிறாங்க.
இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது.
என்ன பண்ண முடியும்? அவங்க வேண்டாங்கிறாங்க. விந்திய மலைக்கு கீழே நீ வேண்டாங்கிறாங்க. விட்டு போக வேண்டியது தானே, பிரிச்சுக்கிட்டு போக வேண்டியது தானே. சரி நாங்கள் போகிறோன்னு சொல்லிட்டு வேண்டியதுதான். ஏன் வச்சுக்கிட்டு உயிர் எடுக்கிற? அவ்வளோதான் கேள்வி. அண்ணா சொன்னது தான், நாங்கள் பிரிவினைவாதத்தை ஒத்தி வைத்திருக்கிறோமே தவிர கைவிடவில்லை. காரணம், பிரிவினை எதற்காக கேட்டோம் என்றால் அந்த காரணங்கள் அப்படியே இருக்கிறது, அந்த குற்றங்கள் அப்படியே இருக்குது. அதை களையப்படும் முறையில் அதை களையப்பட வேண்டும் என்றால் எங்களுக்கு நாடு பிரிஞ்சு தான் ஆகணும். இன்றைக்கி எல்லையில் அந்த பிரச்சனை இருக்கிறதுனால அந்த பிரச்சனைக்கு காரணமாக இப்போதைக்கு பிரிவினையை நாங்கள் ஒத்தி போடுகிறோம், கைவிடவில்லைன்னாரு. இப்போ எடுத்துக்க வேண்டியதானே அது.
ஆனால் தமிழ்நாடு அளவுக்கு வேறு எந்த மாநிலங்களும் இந்த அளவுக்கு எதிர்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஓங்கி ஒருத்தன் குத்துறான், செருப்பால் அடிப்பேன்னு ஒருத்தன் சொல்கிறான், அவன் அளவுக்கு நீ எதுக்குலேன்னு சொன்னீங்கன்னா அவனும் தான் அடிக்கிறான் இருக்கான். நீ அடிக்கிறது எதுனா அவனும் அடிப்பான். இப்போ எல்லாம் தானே சேர்ந்துருக்காங்க. நம்மளை விட கர்நாடகா வந்து வேகமாக பேசுது. பஞ்சாப்லேயே வருதுங்க. பஞ்சாபி கற்றுக்கிட்டா தான் இங்கே இருக்க முடியும்ட்டான். தெரியுமில்ல, நேற்று பள்ளிக்கூடங்கள் பஞ்சாபி கட்டாயம் அப்படின்ட்டான். அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருந்தானுங்க. ஹிந்தி பேசுகிறோம் பூரா ஃபுல்லாக அங்கே ரொம்ப நாள். இன்றைக்கி பஞ்சாபி கற்றுக்கிட்டா தான் ஆச்சுன்ட்டு அப்போ தான் வருது இல்லையா? நீங்கள் இதை எடுத்து பாருங்களேன், தூர்தர்ஷன் இதெல்லாம் டிவி சேனல்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா தமிழ் சேனல் இருக்கும், தெலுங்கு சேனல் இருக்கும், கன்னட சேனல் இருக்கும், மலையாள சேனல் இருக்கும், எல்லாம் இருக்கும். விந்திய மலைக்கு போயிட்டீங்கன்னா ஹிந்தி சேனல் தான் இருக்கும். மராத்தி சேனல் ஒன்றும் கிடையாது, குஜராத்தி சேனல் ஒன்றும் கிடையாது. ஏதோ இருந்தாலும் இது எவனும் பார்க்குறது கிடையாது. அந்த மொழிகளுக்கு இடமே கிடையாதுங்க. பெங்காலுக்கு அடிபட்டு போயிட்டாங்க. ஆக உங்கள் மொழி தானாக அழிஞ்சு போகுது. விந்திய மலைக்கு மேலே போயிட்டால் எல்லா சேனலும் ஹிந்தி சேனல் தான், எல்லா படமும் ஹிந்தி படம் தான். தெற்குக்கு வந்தால் தான் கன்னடத்தை படம், தெலுங்கு படம், மலையாள படம், தமிழ் படம், இப்படி மொழி இருக்குது. ஏன்னா அதுக்கு அந்த பொதுமொழின்னு சொல்லி ஒரு மொழியை உள்ள விட்டுல இவங்க, அதில் தான் தப்பிச்சிடலாம். ஒரு புச்சால் சொன்னார், ரூபாய் நோட்டில் இருக்கிற இந்திய எழுத்துக்களை அழித்து விடுங்கள்னாரு. கோட்சேயை கொண்டாடுறாங்களே உங்கள் பிஜேபி, காந்தி படம் கொடுத்தாங்க, ரூபாய் பிஜேபி நெருப்பு வச்சு கொடுத்துருந்தாங்க.
இந்த தொகுதி மறுவரையறை விஷயத்தில் திமுக தலைவர் தொடர்ச்சியாக குரல் எழுப்புறாரு. இது வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு இழப்பு ஏற்படும், தமிழ்நாட்டுடைய எண்ணிக்கை குறையவில்லை என்றாலும் வட மாநிலங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
அதிகரிக்கிறாங்க. அதுக்கு தான் நமக்கு வந்து இதை சொல்கிறாங்க. 120 சீட்டுக்கு மேலே உத்தரப்பிரதேசத்துக்கு வருதுங்க. அப்புறம் அவன் வச்சது தான் சட்டம். அப்புறம் நீங்கள் இப்போவே என்ன தென் மாநிலங்களில் ஓரளவுக்கு தேர்தல் நேர்மையாக ஏன் நடக்குது தெரியுமில்ல. அத்தனை எம்பிகளும் சேர்ந்து நாடாளுமன்றத்துக்கு போனாலும் எல்லாமே பாஜக எதிர்ப்பாளர்கள் அத்தனை பேர், அவ்வளோ எம்பிக்களும் பாஜக எதிர்ப்பாளர்களாக இருந்தாலும் கூட தென் மாநிலங்கள் அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்து போய் உக்காந்தா கூட ஹிந்தி பேசுகிற மாநிலங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகம். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தானே அவர் மோடி பார்லிமெண்ட்டுக்கு வர்றதில்லை. ரெண்டு காரணம். ஒன்று வந்து தன்னை யாரும் தோக்கடிக்க முடியாதுங்கிற ஒரு தைரியம். ரெண்டாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியாது. இதாப்பா அமெரிக்காவில் தான் பார்த்தோமே, பிரமாதமாக வார்த்தைக்கு வார்த்தை அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, க்ளோஸ்அப்பில் காட்டுறானுங்க. தேவையாது எனக்கு அது. அதை நினச்சா அந்த கேமராமேனை உதச்சிருக்கணும். அவர் பேந்த பேந்த முழிக்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னன்னு தெரியல. அந்த ரிப்போர்ட்டை அந்த பின்னாடி உட்காந்து டிரான்ஸ்லேட்டர்ஸ் இன்டர்பிரிட்டர்ஸ் அவங்க சும்மா உட்காந்துருக்கானுங்க. காலை வாரி விட்டானுங்க. இப்போ அப்புறம் தான் பார்த்தாரு, ட்ரம்ப் பார்த்தாரு. சரி சரி ஒன்றும் தெரியல, நானே பதில் சொல்கிறேன்னு சொல்லி அவர் சொல்ல வேண்டியதாக போச்சு. அவருக்கு புரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், அதானி சம்மந்தமாக எதை கேட்குறாங்கிறது தான் அவருக்கு புரிஞ்சுது. அது தவிர அவர் ஒன்றும் தெரியல. இப்படி தான் இந்தி, இதை ஹிந்தி மாத்திரம் கற்றுக்கிட்டு போனால் இதுதான் நடக்கும், இதான் நடக்கும், எங்கே போனாலும் அதுதான் நடக்கும்.
இல்லை, இப்போ தொகுதி மறுவரையை வந்து ஒரு நாடு
இல்லை, தொகுதி இதில் வந்து நமக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளை வேண்டான்றாங்க. திராவிட இயக்கம் எதுக்காக ஆரம்பித்தோம்? வட இந்தியாவோட நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களை பிரித்து விட்ருங்க, திராவிட நாடு திராவிட இருக்கு, நாங்கள் பிரிஞ்சு போகிறோன்னு சொல்லி தான் நம்ம இது பண்ணோம். காமராஜர் தான் வந்து 62ஆம் வருஷத்தில் ஒரு நேருவை தூண்டி விட்டு ஒரு சட்டத்தை கொண்டு தான் பிரிவினவாதம் கேட்டாக்க அந்த கட்சி தடை செய்யப்படும், தேச விரோதம்னு சொல்லி அந்த சட்டம் 62ஆம் வருஷம் தான் காமராஜர் சொல்லி தான் நேரு போட்டார். அது ஒன்றும் பிரிவினை கேட்கறதும் தவறு கிடையாது. பிரிந்து போகும் உரிமை உள்ள மாநிலங்களின் கூட்டுத்தான் இந்தியாங்கிறது தான் அரசியல் சாசனம். அது தெரியுமில்ல உங்களுக்கு? With right to get separated from the Indian Union, அதுதான் அரசியல் சட்டம். அதை மாற்றினாங்க. 62 தேர்தலில் வந்து திமுக எதிர்பாரா காங்கிரஸ் அன்றைக்கி நினச்சி பார்க்காத அளவுக்கு 50 பேர் ஜெயித்தாங்க. காணாமல் போய்டுன்னு நினச்ச போது வந்துட்டாங்கன்னு ஆட்சிக்கே வந்துடுவாங்க. நேரு தான் கேட்டார், என்னப்பா 15 வந்து தொலைச்சி கட்டி போடுவேன் அப்படின்னு காமராஜர் கேட்டார். அடுத்த தடவை பாருங்கன்னார். 57ல் 15 பேர் ஜெயித்தாங்க. அடுத்த தடவை பாருங்கன்னார். அந்த 15ல் 14 தோற்று போயிட்டாங்க. கலைஞரை தவிர மிச்சம் 14 பேர் அண்ணாவே தோற்று போனார். அவங்கள கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு அவங்களையே தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருந்ததில் என்ன ஆச்சுன்னா 50 பேர் இந்த பக்கமாக பிச்சுக்கிட்டு வந்துட்டார். நேரு கேட்டார், ஏப்பா அந்த 14 பேர் தோத்தாங்க, 50 பேர் வந்துட்டாங்களப்பா என்ன சொல்கிறேன்னாரு. கட்சியை தடை பண்ணுங்கன்னாரு. தடையெல்லாம் பண்ண முடியாது ஜனநாயகத்தில், வேறு ஏதாவது வழி சொல்லு. பிரிவினைவாதம் கேட்டால் அந்த கட்சிக்கு தடை விதிக்கப்படும் ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. அப்படி தான் பிரிவினைவாதம் நின்றுச்சு. அந்த நேரத்தில் சைனா எல்லையில் வந்து உள்ளே வந்துட்டாங்க. நாடு ஆபத்தில் இருக்கும்போது பிரிவினைவாதம் கேட்டு இந்தியாவை பலவீனப்படுத்தக்கூடாது. ஆக பிரிவினைக்கு நாங்கள் சொன்ன காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. பிரிவினைவாதத்தை இப்போதைக்கு ஒத்தி வைக்கிறோம்ட்டார் அண்ணா. ஒத்தி தான் வச்ச, கைவிடலை. இன்றைக்கு வரலாம் தான் இருக்குது. இப்போ அவங்களே வேணாங்கிறாங்க. ஹிந்தி தெரியாத இந்தியாவிலேயே இருக்கக்கூடாதுன்னு ஒரு மந்திரி உத்தரப்பிரதேச சொன்னால் ரைட்டு, நாங்கள் போகிறோம். ஹிந்தி தெரியாதவனுக்கு காசு கொடுக்க வேண்டாம், பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது, வேண்டாம், நாங்கள் தான் எங்களை விட்டு நாங்கள் போகிறோம். அதே தாங்க மணிப்பூர், திரிபுரா, இது மேகாலயா, அசாம், அதை தான் அவங்க சொல்கிறாங்க. தான் கேட்குறாங்களா, உங்களோட இருக்கலைங்கிறாங்க. உங்களுக்கு எத்தனை தூரம் சொல்லிக்கிறாங்க. அங்கே போன போது என்ன அறிமுகப்படுத்துனாங்க? ஈஸ்வரம் இந்தியாங்கிறாங்க.
அஸ்ஸாமில் சொல்கிறான், மேகாலயாவில் சொல்கிறான், அருணாச்சல பிரதேசம் வந்து அவங்க ஏறத்தாழ சைனாவில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அங்கே அந்த ஊருக்கு போகிறதுக்கு நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு வெளிநாட்டுக்கு போனால் எப்படி நம்மளை வந்து பாஸ்போர்ட்டு எல்லாம் கேட்டு அடையாளமெல்லாம் கேட்டு உள்ள ஊருக்குள்ளார விட்றாங்களோ அதே தான் வந்து அருணாச்சல பிரதேஷ் போனீங்கன்னா. அசாம் கவுஹாத்தியில் பஸ் ஏறுறேன், ஈட்டா நகர்கிட்ட நெருங்கும், லக்கிம்பூர் இருக்கிற ஊரை தாண்டி ஈட்டா நகர்கிட்ட போகிறோம். பஸ்ஸை நிறுத்திட்டாங்க, இராணுவம் வருது, எல்லாத்தையும் இறங்கி செக் பண்ணுறாங்க. வெளிநாட்டுக்கு போகிற மாதிரியே. அப்போ இன்னும் அது வந்து இந்தியாங்கிறீங்க, எப்படி இந்தியா? அங்கே போனாக்க அங்கே நான் போய் பேசுகிற இடத்துல எல்லாம் ஈஸ்வரம் இந்தியா ஈஸ்வரம் இந்தியாங்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் பௌத்த விகாரைகள், சீனா பேசுகிறாங்க. மேகாலயாவில் போனபோது அதே தான். அங்கே தான் சிரபுஞ்சி பார்க்கணுன்னு தான் போனேன். அதாவது உலகத்தினுடைய மிக அதிகமான மழை பெய்கிற ஊர் அது. என்னுடைய அனுபவம் அங்கே பெரிய பெரிய விசித்திரமாக இருந்தது. இத்தனை வருஷத்துல இதுதான் சார் இருக்குது. நாங்கள் வரலாற்றிலேயே முதல் முறையாக மழையே பெய்யாமல் இந்த வருஷம் தான் சார் இருக்குது. நாங்கள் போனபோது நான் சொன்னேன், நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து வர்றோம்ப்பா, நாங்கள் எங்கே போனாலும் வறட்சியை கொண்டு வந்துருவோம். நாங்கள் வர்றோம் தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தன் வர்றோம், மழை தாங்க மாட்டோம்னு சொல்லி அது நின்று போச்சு. சிரபுஞ்சில் கூட மழை நின்று போச்சு. நம்ம அதிர்ஷ்டம் அந்த மாதிரி. அதனால் எண்ணிக்கையை குறைங்க, எண்ணிக்கையை நான் என்ன சொல்கிறேன், இப்போ எங்களுக்கு இதே வேணாம், நாடாளுமன்றத்தில் ரெப்ரசன்டேஷன் வேணாம், உங்கள் நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் வரல, எங்களை விட்டுட்டு நாங்கள் போகிறோம்.
இல்லை, நாடு வளர்ச்சி நோக்கி போகுது, நாட்டு மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. இப்போ வட மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, அதனால் தொகுதியை அதிகரிக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாங்க.
இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், என்னுடைய குடும்பம் அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. நேரு காலத்தில் 2 சீட்டை குறைச்சாங்க, அப்போவே வந்துச்சு அது. மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு இருந்த 40 41 42 சீட்டு, அதை 40ஆக குறைச்சாங்க, 2 சீட்டை எடுத்தாங்க. அப்போ எங்கள் அண்ணன் ராஜாராம் தான் பார்லிமெண்ட்டில் பேசுகிறார் அதை பற்றி. இந்திய நாட்டினுடைய சட்டத்தை மதித்து நடக்கிறவர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்த்தால் தண்டனை கொடுப்பதை விசித்திரத்தை நான் முதல் முறையாக பார்க்கிறேன். First time in the history of the world the law abiding citizens are punished by their own government அப்படின்னார். நேரு அப்படியே பார்த்துட்டு பேசி முடித்த உடனே கூப்பிட்டு அமிச்சிட்டார். எங்கள் அண்ணன் ராஜாராம கூப்பிட்டு வச்சார், கூட செடியனும் போகிறார். 2 பேரும் உட்காந்து என்ன சொன்னீங்க? ஆமாங்க, குடும்ப கட்டுப்பாட்டை வந்து நாங்கள் வந்து தீவிரமாக இது நிறைவேற்றினால எங்கள் பாப்புலேஷன் குறைஞ்சிது. நீங்கள் போட்ட கட்டளை நாங்கள் சின்சியராக நிறைவேற்றி சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேற்றுறது நீங்கள் எங்களுக்கு கொடுத்து 2 பார்லிமெண்ட் சீட்டை கேன்சல் பண்ணீங்க. We are punished for that, for being obedient to you, because we implemented all your policies sincerely, so we are punished அப்படின்னார். உடனே நேரு வந்து அந்த சீட்டை குறைச்சி அதை கேன்சல் பண்ணிட்டார். கேன்சல் பண்ணி தமிழ்நாட்டுக்கு 40 அப்படி தான் வந்தது.
இன்றைக்கி மறுபடியும் அதை கொண்டு வர்றாங்க. வேண்டாம், இவ்வளவெல்லாம் குழப்பமே வேணாங்க. அவங்க நம்மளை வேண்டான்றாங்க, ஏன் போய் ஒட்டிக்கிற
இல்லை, மக்கள் தொகை அதிகமாக இருக்கும் பொழுது அந்த மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க.
சார்? மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து குற்றம்ன்றது தானே சார் நீங்கள் குடும்ப கட்ட கொடுத்தீங்க. அந்த மக்களுக்கு நீங்கள் தண்டனையில் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு பாராட்டி அவங்களுக்கு வந்து இப்போ மெடல் கொடுத்தா என்ன அர்த்தம்? அது சரி, கற்பழிப்பு கேஸுக்கு வந்து நியாயம்னு சொல்லி பேரணி நடத்துகிறீங்க, சாலை மறியல் நடத்துகிற ஊர் தானே, அப்படியெல்லாம் மாறி போச்சு. உன்னுடைய சட்டத்தை மதிக்கலைன்னாக்கா வந்து நீ பாராட்டுற.
ஆனால் அமித்ஷா உத்தரவாதம் கொடுக்குறாருல, விகிதாச்சார அடிப்படையில் நாங்கள் பண்ண மாட்டோம்.
அதெல்லாம் அங்கே ஏற்றிக்கிறதுக்கு இங்கே வந்து எனக்கு, அதாவது இங்கே வந்து மிக்சர் கொடுத்துட்டு அங்கே பிரியாணி சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ. நமக்கு மிக்சர் பார்த்தீங்களா, மிக்சர் கிடச்சிருச்சு, அதை வச்சுட்டு உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் ஒரே குச்சியாக மிக்சர் சாப்பிடு, அங்கே பிரியாணியும் இப்போ இதுவும் ஐஸ்கிரீமும் போயிட்டுருக்கு, அவ்வளோதான். இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும்.
இப்போ அமித்ஷா சொல்கிறாரு, நாட்டுக்காக தேசத்தை முன்னேற்றுவதற்காக பாஜக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துது. ஆனால் திமுக இந்த விஷயத்தில் ஒரு எதிர்ப்பு நிலையை கையாளுறாங்க, தேச விரோதமாக செயல்படுறாங்க. 2026 இந்த தேச விரோத ஆட்சி அகற்றப்படும் அப்படிங்கிறார்.
அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே. மக்களுடைய தீர்ப்பு வேறங்க. கருத்து கணிப்பில் வந்து இது பாஜக எங்கேயும் வந்ததே கிடையாது. அது எல்லாத்துக்கும் தெரியும். உங்கள் liberty tamil அதை ஏற்றுக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. கருத்து கணிப்பில் அவங்க இருந்ததே இல்லை, எந்த இடத்துலையும் அவங்க இருந்ததில்லை. ஆனால் வாக்கெடுப்பு வாக்கு எந்திரத்தில் அவங்க தான் வருவாங்க. இந்த நாட்டில் நடக்கிற தேர்தலுக்கு ரெண்டு முடிவுகளுங்க. மக்களால் கொடுக்கப்பட்ட முடிவு ஒன்று, அமித்ஷாவினுடைய வாக்கேந்திரம் கொடுக்குற முடிவு ஒன்று. அமித்ஷாவுடைய வாக்கேந்திரம் கொடுக்குற முடிவு தான் சட்டப்பூர்வமானது. அதில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்களா ஜெயித்தாங்க. எந்த ஊரில் அவங்க ஜெயித்தாங்க? மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைச்சிட்டேன்றாங்க. இன்றைக்கி ஊரில் ஒன்று ஏன் உழுவோங்கிற மாதிரி பேசுகிறாங்க, போவோங்கிற மாதிரி பேசுகிறாங்க, என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்காங்க. கருத்து கணிப்பை கூட இப்போ அவங்க வந்து டேம்பர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அது ஆக அவர் வந்து 2026 வாக்கேந்திரம்லாம் ரெடி பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆனால் தமிழ்நாடு அரசை பார்த்து ஒரு தேச விரோத அரசுங்கிறாரு.
ஆமாம், தேசங்கிறது வந்து பாஜகன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு விரோதமாக தான் இருக்காங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தேசமே விரோதமாக தான் இருக்காங்க பாஜகவுக்கு. எங்கெங்க இப்போ கிழக்கு மாநிலங்களில் பாஜகவுக்கு எகென்ஸ்டாக தான் இருக்காங்க. ஆட்சி அவங்க கிட்ட தான் இருக்குது. மணிப்பூரில் அவங்க கிட்ட தான் ஆட்சி இருக்குது. பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் அந்த முதலமைச்சர் வெளியே வர்றாரு. பத்தி எரிஞ்சா என்ன, செத்தா என்ன, எதா இருந்தா என்ன, பதவி விட மாட்டேன்னு தானே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தானே இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கார் ரவீன் ஒரு ஆசாமி, அப்புறம் யார் மதிக்கிறா? பதவி விட மாட்டேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. எது கொடுத்தாலும் தடங்கள் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நீதிமன்றங்கள் சில நீதிபதிகள் இருக்கிறதுனால தாங்க இன்னும் இந்த நாட்டில் கொஞ்சம் இது நடந்துக்கிட்டு இருக்குது. இல்லாட்டி போனால் அதுவும் போச்சுன்னா போச்சு. கடைசியாக நம்ம வந்து மக்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நீதிமன்றங்கள் தான். அதுலேயும் பல நீதிபதிகள் பயங்கரமாக இருக்காங்க. நான் சொல்ல இப்போ கவர்னருக்கு எகேன்ஸ்டாக ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த நீதிபதிகள்லாம் என்ன பேசுனாங்க? கவர்னர் செய்கிறது தப்பு கிப்புன்னாங்க. தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டது. இன்றைக்கி வரலும் கிடையாது. அவ்வளோதான். அவங்க வீராவேசமாக பேசிட்டு போவாங்க. தீர்ப்பு வரட்டும்னு நான் அன்றைக்கே சொன்னேன். ஒருத்தன் வந்துதான் இன்னொரு கேஸ் ஒன்று இருக்குது தெரியுமா? சபாநாயகர் அப்பாவு இருக்கார், அவர் 3 எலெக்ஷனுக்கு முன்னாடி நின்று தபால் ஓட்டுகள் இன்னும் எண்ணப்பட்டு அந்த ரிசல்ட் டிக்ளேர் பண்ணலை. 2 தேர்தல் முடிஞ்சிருச்சு, 15 வருஷம் ஆச்சு, இன்றைக்கு வரல ரிப்போர்ட் வரல. இதுதான் நீதிமன்றம். அவங்களுக்கு ஆதரவாக கொடுக்கறதுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க.
இப்போ RN Ravi சொல்கிறாரு, நான் தமிழ்நாடு இருக்கக்கூடிய எல்லா வணிகர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாரோடையுமே போய் கலந்து ஆலோசனை பண்ணதில் எனக்கு கிடைச்ச புரிதல் என்னென்னா, மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாடு இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் ஒரு வாய்ப்பு அற்றவராக இருக்கிறாங்க.
யார் சொன்னது?
ஹிந்தி கற்றுக்காமல் இருக்கிற முடியாததுனால வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி RN Ravi சொல்கிறார்.
ஆர்என் ரவிங்கிறது யார்?
ஆளுநர் RN Ravi.
இந்த கவர்னரா? நான் யாரா ரவின்னு பசங்க கடைக்காரர் யாரும் பேசுகிறாங்க. இந்த இவரா? சரி சரி, அவர் அப்படி தான் பேசுகிறார். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஹிந்தி தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு வேலை கிடைச்சிங்கன்னா அது கவர்னராக தான் இருக்குது. அப்புறம் ஏங்க திருப்பூர் பூரா ஹிந்திக்காரன் உட்காந்துட்டு இருக்கிறான். இப்போ இங்கே போங்க, இங்கே கூர்க்கா இருக்கான், குடும்பமே இருக்காங்க. அவனுக்கு நேபாளி தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியாது. ஏன்டான்னு அது எனக்கு தேவையில்லை சார். மனைவியை கூட கல்யாணம் பண்ணிட்டு கூப்பிட்டு வந்துட்டான் நேபாளிலேருந்து. அந்த பொண்ணுக்கு ஹிந்தியும் தெரியும், ஹிந்தி தெரியல, பேசவே முடியல, தமிழ் கற்றுக்குது. எதுக்காக ஹிந்தி? நேபாளில் இருக்கிறவன் நேபாள் கற்றுக்கிட்டான், தமிழ் கற்றுக்கிட்டான். ஏன் ஹிந்தி எதுக்கு? இங்கே வர்றவன்லாம் அங்கேருந்து தாங்க பானிபூரி விற்கிறவன் இங்கே வந்து பானிபூரியை தமிழில் தாங்க விற்றாகணும். நிலைமை இங்கே தொழிலே வந்து இங்கே தானே நடக்குது. வடநாட்டில் சொல்லிக்கிற மாதிரி தொழிற்சாலைகள் என்ன இருக்குது? சரி, ஹிந்தி கற்றுக்கிட்டு இருந்தார் குஜராத்தை சேர்ந்த உங்கள் பிரதம மந்திரி 56 இன்ச்சு மார்பழகர். அங்கே அமெரிக்காவில் கேட்குறாங்க கேள்வி, இங்கிலீஷ் தெரியல, பேன்னு அது க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. ட்ரம்ப் இருந்து சரி சரி நானே பதில் சொல்கிறேன்னு சொல்கிறாரு. இதைத்தான் வந்து வாலிபர்களுக்கு வேலை கிடைக்காம தமிழ்நாட்டு வாலிபர்கள் தடுமாறுறாங்கன்னு ரவி சொல்கிறாரா? முதல்ல குஜராத்தி இருக்கிற பேர் என்ன மோடி, அவரை வந்து இங்கிலீஷ் கற்றுக்க சொல்லுங்க.
மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாடு பின்தங்கி இருக்குங்கிறாரு ரவி.
சரி இருக்கட்டுமே. ஆமாம், அந்த ஹிந்தி பேசுறதுல பின்தங்கி இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்ம ஹிந்தி தெரியாதுங்கிறதே உண்மை. இப்போ பின்தங்கிறது மாத்திரம் இல்லை, ஹிந்தி தெரியவே தெரியாது. அதனால தான் நம்ம வளர்ச்சியில் நாங்கள் முன்ன நம்பர் 1 இருக்கோம்.
இப்போது தவெகவுடைய 2ஆம் ஆண்டு விழாவில் விஜய் பல்வேறு விஷயங்களை பேசினார். திமுக பாஜகங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, இந்திங்கிற வார்த்தையை பயன்படுத்தலைங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. வழக்கம் போல் பாசிசம் பாயசம்னு தான் பேசினார். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய 10 மாதங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தான் எதிர்க்கட்சியாக செயல்படணும்னு சொல்கிறாரு. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, அப்படிலாம் கிடையாது, நான் தான் எதிர்க்கட்சியாக இருக்கிறோம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுக தான் எதிர்க்கட்சின்னு அவர் சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக அவங்க 2 பேரும் ஒத்துக்கிட்டாங்க. திமுக தான் ஆளுங்கட்சிங்கிறத அவங்க ஏற்றுக்கிறாங்க. எதிர்கட்சிக்கு இப்போ போட்டி நடக்குது, அதுக்கு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அது ஃபஸ்ட்டு வந்து விஜய் வந்து கொஞ்சம் ஆன்லைன்லேயோ கட்சி நடத்துறதை விட்டுட்டு கொஞ்சம் வெளியில் வரணும். இப்போ இந்த மீட்டிங் கூட, இந்த 2ஆம் ஆண்டு விழா கூட வீட்டுக்கு பக்கத்தில் பனையூர்லேயே தான் நடத்தியிருக்காரு. காம்பவுண்டு விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. முதல்ல காம்பவுண்டு விட்டு வெளியே வரணும், அப்புறம் என்ன எதிர்கட்சியா இந்த கட்சியா அந்த போன கட்சியா ஆன கட்சின்னு எல்லாம் சொல்கிறேன். பழனிசாமியும் அதார், அதாவது ஒரு ஆள் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு நிற்காமே நிற்கிறது இல்லை. இன்னொரு ஆள் இன்னும் அரசியலுக்கு வரவே இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்கட்சி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா ஒன்றும் புரியல.
ஆனால் விஜய் சொல்கிறாரு, திமுகவும் பாஜகவும் பேசி வச்சுட்டு சண்டை போடுறாங்க, சின்ன பிள்ளைத்தனமா.
சரி, சின்ன பிள்ளைத்தனமா நீ பெரிய மனுஷன் வந்து வெளியே வந்து நின்றுக்க சரி பண்ணுறது தானே. இன்றைக்கி வந்து நீ அரசியலுக்கு வந்ததுக்கு ஆதாரத்தையே காணுமே. யாரோ எழுதி கொடுத்தா படிக்காத தம்பி. 3 மாதம் ஆகுது ஒவ்வொரு மீட்டிங்க்கும். முதல் மாநாடு நடத்தி கட்சியை தொடங்கினேன். அதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டேன். அதுக்கப்புறம் எங்கே போனேன்னு தெரில. அப்புறம் திடீர்னு ஒரு 3 மாதம் கழித்து வந்து ஒரு விமான நிலையத்தை எதிர்க்கிறேன்னு சொல்லிவிட்டு போனேன். அதுக்கப்புறம் எங்கே போனேன்னு தெரியல. இப்போ இன்றைக்கி வந்து 2ஆம் ஆண்டு விழாங்கிற 3 மாதம் ஆகுது ஒரு தடவை உன்னுடைய காட்சி கிடைக்கிறதுக்கு. இது கும்பமேளா மாதிரி இருக்குது. 144 வருஷத்துக்கு ஒரு தடவை விஜய் தோற்றம் வர்றதுக்கு அவன் 1 வருஷம் 2 வருஷம் ஆகுது. இதெல்லாம் அரசியல் வேகாது, கஷ்டம். அது ஒன்று தெளிவாக தெரியுது, அவரை மிரட்டுறாங்க, மிரட்டுறா நீங்கள் கூட்டம் போடுறாரு. இல்லாட்டி அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு அவர் விரும்பலைங்கிறது தெளிவாக தெரியுது.
எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திப்பாங்க, அப்படி சந்திச்சா திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும்னு சொன்னாங்க.
ஆமாம்மா, சவால் தான்.
ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சிக்கு போட்டி நடக்குது.
அது நீங்கள் ஏற்றி விட்டதாங்க. உங்களை தவிர வேறு யார் இருக்கா அவங்கள ஏற்றி விட? யூடியூப் இல்லைன்னா அவங்க ஏதவங்க மக்கள்கிட்ட அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன போராட்டம் நடத்துகிறாங்க, பழனிசாமி என்ன போராட்டம் நடத்துகிறாரு, விஜய் என்ன போராட்டம் நடத்துகிறாரு சொல்லுங்களேன் பாருங்க. மக்களுக்கு பிரச்சனையே இல்லையா? பிரச்சனையே இல்லையா? இப்போ கூட எங்களுடைய மருத்துவத்துறையை சேர்ந்த ஒரு 1000 பேருக்கு ரிட்டையர் ஆன மாதிரி ரிட்டையர் ஆன 1000 பேர்த்துக்கு 20,000 ரூபா போல் ஓய்வூதியத்தை குறைச்சி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. யார் கேட்குறது? பல பேர் இந்த ஓய்வூதியத்தை நம்பி உக்காந்துக்கிட்டு தான் இருக்கிறான். எல்லாம் 2009க்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவெல்லாம் 80 வயசு 90 வயசில் சாப்பிட்றதுக்கு சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு கூட காசு கட்டணும். ஏன்னா சுடுகாட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட ஜிஎஸ்டி என்னமோ கட்டுங்கிறாங்க. ஜிஎஸ்டி இல்லைன்னா டெட் பாடி எடுக்க மாட்டாங்க. அப்போ பசங்க வந்து நீ வா, உனக்கு சம்பாத்தியம் இல்லை, ஒன்று ஒன்று உடம்பு எடுத்துக்கிட்டு போய் எரிக்கணும்னாக்கா ஜிஎஸ்டி கட்டணும், இப்படியே கடன் ரோட்டில் விட்டு போயிடுவான். அந்த மாதிரி நிலமையில எல்லாத்துக்கும் 20,000 ரூபாய்க்கு மேலே இது ஓய்வூதியத்தை குறைச்சிருக்காங்க. இதெல்லாம் போராடுறதுக்கு யார் இருக்கிறா? யார்கிட்ட போய் சொல்கிறது? என்ன சொல்ல வர்றேன்னா, எதிர்கட்சிக்கு இதெல்லாம் எடுக்க முடியுமே, இதெல்லாம் ஒரு போராட்டமாக எடுக்க முடியும். இதை நடத்துறதுக்கு கூட ஆள் இல்லை, பேசுறது கூட அன்றைக்கி பேசுனாங்க. என்ன பண்ணுறது, நம்ம போய் தான் பார்க்க முடியும். அதிகாரி ஏற்றுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதிகார வர்க்கம் பண்ணுது. ஒரு அதிகாரி என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்கிறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்திய சுதந்திரமே அவங்களுக்கு தான், அவங்க கையில் தான் இருக்குது. போய் பாருங்கள், கோயம்பேட்டு பக்கத்தில் அதிகாரிகள் குடியிருப்புன்னு ஒன்று இருக்குது. கற்பனை பண்ண முடியாது, இந்தியா தானான்னு கற்பனை பண்ண முடியாது. அப்படி இடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.